யாழ்ப்பாணத்தை சேர்ந்த singer kilmisha செய்கிற அநியாய செயற்பாடுகள். எனது அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். உங்களுக்கு kilmisha தெரிஞ்சிருக்கும். அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து போய் சீ தமிழ்ல வந்து ஃபைனல்ஸ் அடிச்சுட்டு வந்த பிள்ளை. இதுல என்ன சீன் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ டிக்டாக்ல போனாலே வந்து அந்த பிள்ளையை வந்து ஒரு சில கழுவி கழுவி ஊற்றி கொண்டு இருக்கிறாங்க. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த பிள்ளை வந்து எங்கட அனுதாப ஓட்டில் போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோயிலில் நடக்கிற ஒவ்வொரு ப்ரோக்ராம்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூன்று லட்சம் அஞ்சு லட்சம் எல்லாம் வந்து காசு வாங்குறாள், ஏசி கார்ல போறாள், அவளுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேறு என்றெல்லாம் சொல்லி வன்மத்தை கொட்டுறாங்க பதிவுகளை போட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆதரவான கமெண்ட்ஸ் தான் வருது. அதோ அவள் திமிரில் ஆடுறாள் அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஒன்று நீங்க யோசிக்கணும், ஒரு ஆளுக்கு திறமை இல்லாம இப்போ உங்க சீ தமிழ் ப்ரோக்ராம்ல வந்து லட்சக்கணக்கான பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அப்ப திறமை இல்லாம யாராலையும் ஃபைனல்ஸ் வரையுமா? திறமை இல்லாம ஃபைனல்ஸ் ஜெயிக்கலுமா? அப்ப ஒன்று செய்யுங்க, எனக்கு உண்மையாக பாட வராது, அப்ப நான் போய் இப்போ போறேன், நான் இங்க இருந்து ஸ்ரீலங்கால இருந்து போறேன், எனக்கு நீங்க அனுதாப ஓட்டை போட்டு என்ன எப்படியும் ஃபைனல்ஸ் அடிக்க வச்சிருங்க. அது பிறகு நான் கோயிலில் நடக்கிற ப்ரோக்ராம்ஸ் உங்களோட கல்யாண வீடு சாமந்தி வீடுகள் வந்து நான் ஃப்ரீயா பாடி தரேன். டீலிங்கா சொல்லவே முட்டாள்தனமா தெரியலையா? அந்த பிள்ளை தன் திறமையால இங்க இருந்து அங்க போய் சரியோ ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்து ஃபைனல்ஸ் ஜெயிச்சிருக்கு. அப்ப அவளோட திறமை வந்து எண்பது வீதம் வச்சுக்கொண்டோம்னா நாங்கள் அவளுக்கு கொடுத்த சப்போர்ட்டிவ் ஓட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது வீதம் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இதுல அவள் தன் திறமையால முழுக்க முழுக்க இங்க வந்து ஜெயிச்சு கொண்டு நிற்கிறாள். அதுக்கு நாங்களும் ஒரு சிறு சிறு பங்களிப்பு கொடுத்துருக்கோம். அப்ப அப்படியே அந்த பிள்ளை ஜெயிச்சு இங்க வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப ஒரு பொருளா இருந்தாலும் சரி ஒரு நபரா இருந்தாலும் சரி, கேள்வி அதிகரிக்க, அதாவது டிமாண்ட் அதிகரிக்க அதிகரிக்க டிமாண்ட் கூட அவன் ரேட்டும் வந்து கூடிக்கினா போகும். சரி, அது இயல்பான உண்டு. இப்ப அந்த பிள்ளைக்கு பாத்தீங்கன்னா அந்த பிள்ளை சரியான ஃபேமஸ் தான். இப்ப நிறைய ப்ரோக்ராம் செய்கிறாள், நிறைய ஷோ செய்கிறாள் அப்படின்னு வரைக்க அப்ப நீங்க யோசிக்கணும், அவளோட டிமாண்ட் கூடி இருக்கு, அப்ப காசு மது கேட்ட மாதிரி தான் இருக்கும். அப்ப நீங்க ஒன்று செய்யுங்க, இப்ப கோயில் ப்ரோக்ராம் வந்து அஞ்சு லட்சம் கேட்கிறாள், நீங்க ஏன் செய்யறாங்கன்னா நீங்க ஒன்று செய்யுங்க, ஏன் கோயில் ப்ரோக்ராம் kilmisha கூப்பிடுங்க? உங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்க வக்கில்லையேண்டா என்னத்துக்கு அப்ப kilmisha கூப்பிடுங்க? அப்ப ஒன்று செய்யலாம், உங்களோட ஊர்ல எங்கேயோ ஒரு தெருக்கோடியில ஒரு முனையில வந்து ஒரு புள்ளை இருக்கும், அது நல்ல திறமையான பிள்ளையா இருக்கும், வாய்ப்பு கிடைக்காம இருக்கும். அந்த பிள்ளையை கொண்டு வந்து அந்த கோயிலில் வச்சு பாட விடுங்க. வந்தா அஞ்சூறு பேர் பார்ப்பாங்க, பார்க்க அட மற்றவங்களுக்கு தெரிய வரும், இந்த பிள்ளை வேற பிள்ளை கெட்டித்தனமா இருக்குன்ற அது அந்த பிள்ளைக்கு ஒரு மோட்டிவேஷன் அமைஞ்சு அந்த பிள்ளையோட கரியருக்கு ஒரு ஸ்டார்டா இருக்குமே அப்படின்னு நினைக்க மாட்டீங்க என்ன? அப்ப அந்த பிள்ளை வந்து அஞ்சு லட்சம் வாங்கினா இப்ப குற்றமா தெரியுது. அப்ப நீங்க கொண்டு யோசிங்க, என்னன்னு நாங்க இதில் யோசிக்கணும். அட அந்த பிள்ளை பாடுறா, யாழ்ப்பாணத்துல இருந்த பிள்ளை சின்ன பிள்ளை, எங்களை விட வயது குறைஞ்ச ஒரு பிள்ளை, இங்க இருந்து இந்தியா போய் தன் திறமையால ஜெயிச்சு வந்து அதுல நாங்களும் ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கோம், ஒரு குறிப்பிட்ட வீதம் சப்போர்ட் கொடுத்துருக்கோம். அவ இப்படி ஜெயிச்சு வந்து இப்ப பார்த்தாண்டாடா அந்த பிள்ளை வந்து ஒரு ப்ரோக்ராம் போறதுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் எல்லாம் வாங்குறாள். அப்ப அவனோட வளர்ச்சியை பத்தி இப்படி வளர்ந்துருக்காங்க. அப்ப அவனோட வளர்ச்சிக்கு நாங்களும் சைவர் தசம் சைவர் சைவர் ஒரு வீதம் ஒரு சிறு பங்களிப்பை கொடுத்துருக்கோம். நாங்கள் என்ன செய்யணும்? சந்தோஷப்படணும், பெருமைப்படணும். மட பாரு, எங்களோட யாழ்ப்பாண பிள்ளை இப்ப வளர்ந்துட்டாள் பாத்தியா, அவளோட வளர்ச்சியை பாத்தீங்களா, அஞ்சு லட்சம் வாங்குறாள், இனி அவள் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வாங்கணும்னு சொல்லி நாங்க என்ன செய்யணும்? மோட்டிவேஷனா யோசிக்கணும் அந்த பிள்ளைக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தை கொட்டுற மாதிரி இல்ல அவள் அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்குறாள், ஏசி கார்ல போறாள், இல்ல இதுல என்ன குறை இருக்குன்னு நான் கேட்கிறேன். அப்ப எங்களோட அனுதாப ஓட்டுல ஜெயிச்சுட்டு வந்தா சரி, அதுவும் அது இருபது வீதம் தான். அப்ப முக்கால்வாசி அவளோட திறமை தான். அப்படி அனுதாப ஓட்டுல ஜெயிச்சுட்டு வந்தா எங்களோட கோயில், எங்களோட திருவிழா, எங்களோட கல்யாண வீடு, சாமத்திய வீடுகள் எல்லாத்துக்கும் வந்து அவள் ஃப்ரீயா பாடணும். அதான் நீங்க எதிர்பார்க்குறோம்டா. பின்ன அதான் நீங்க எதிர்பார்க்குறீங்க. அப்படியானாக்கெல்லாம் இப்படி பதிவுகளை போட்டு கொண்டு இருக்கிறீங்க. அந்த தன் திறமையால மேல வந்து இப்ப முன்னோரிக்கணும் போகுது. அதை பார்த்து பொறுக்காம வன்மத்தை கொட்டுறீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு பிற்போக்குத்தனமான விடயம் சொல்லுங்க பார்ப்போம். ஓமா இல்லையா? அட எங்களோட சமுதாயத்துல இப்படியான ஒரு சில பிற்போக்குத்தனமான படிப்பறிவில்லா மரட்டு தன்மையான மூளை உள்ளார்கள் இருக்கிறாதான் எங்களோட சமுதாயத்துக்கு வந்து ரொம்ப ஒரு வளர்ச்சி இல்ல தன்மை ஒன்று நிலவி கொண்டிருக்கு. தயவு செஞ்சு இப்படியான ஆக்களோட பதிவுகளை பார்க்காங்க, விட்டுட்டு போங்க. அதை விட்டுட்டு இப்படியான பதிவுகளுக்கு போய் அதுல நீங்க எமோஷனலாக ரியாக்ட் பண்றது டக்குன்னு யோசிக்காம, அட ஓ kilmisha என்ன இது அஞ்சு லட்சம் ரூபா வந்து ஓவரா தானே போயிட்டேன், அஞ்சு லட்சம் ரூபா ஓவரா போயிட்டேன்டா அதை கேட்கறது அவளோட உரிமை. அதை நீங்க யாரும் நானாரும் சொல்லவும் முடியாது. அப்ப அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்க உங்களுக்கு முடியலைன்னா நீங்க ஊர்ல ஒரு பாவம் கஷ்டப்பட்ட பிள்ளைய கொண்டு வந்து வாய்ப்பு கொடுங்க வேணாம்ப்பா. அப்படி ஒரு பெருந்தன்மையான செயலை செஞ்சு செஞ்சாலும் பரவாயில்லை. அதை விட்டுட்டு இப்படி திருந்துங்கப்பா கொஞ்சம். ரைட், இன்னொரு வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திச்சு கேட்கிறேன். Until tata bye bye see from உங்கள் சரண் மகிமன். உங்கள் கமெண்ட்ஸ் வரவேற்கத்தக்கது. தயவு செஞ்சு உங்களுக்கு கருத்து இருந்தால் கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. பாய்.